என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. கருப்பன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? நமக்கு துன்பங்களை கொடுத்து வேதனைகளை கொடுத்து நம்மை அள வைத்து கொண்டிருப்பவர்களை கருப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி புலம்பினாயல்லவா? இன்று உனக்கு இந்த கருப்பன் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இந்த கருப்பனின் வாக்கினை நீ நிச்சயமாக இன்று இரவுக்குள் கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ எதிர்பார்க்கின்ற உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி ஒன்று வந்தே தீரும். இந்த கருப்பன் யார் என்று நிரூபித்து அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கப் போகின்றேன். என் பிள்ளையே, அப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் தண்டனை கொடுப்பது கிடையாது. கோபப்படுவேன், அவர்களை எச்சரிப்பேன். ஆனால் சட்டென்று எந்த ஒரு தண்டனையையும் கொடுத்து விட மாட்டேன். ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்ற அளவிற்கு நடந்த பிறகும், அவர்களுக்கு எச்சரிக்கையை கொடுத்த பிறகும் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை அவர்கள் செய்வார்களே ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த கருப்பனிடத்திலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. இதுதான் உண்மை. கருப்பனுக்கு கோபம் வந்துவிட்டால் அதன் பிறகு அந்த கோபத்தை யார் நினைத்தாலும் கட்டுப்படுத்திவிட முடியாது. நான் எடுத்த செயலை செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். நான் நடத்தி முடிக்க வேண்டும் என்று நினைத்த விஷயத்தை முடிக்காமல் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நடக்க வேண்டும் என்று இருக்கின்ற சில விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் போதும் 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 என்று சொல்கின்ற அளவிற்கு எல்லாவற்றையும் பார்த்தாயிற்று. இனிமேல் உன் சந்தோஷத்தை நான் காண வேண்டும். உன்னுடைய முகத்தில் நான் புன்னகையை காண வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் அவசரப்பட்டோ ஆத்திரப்பட்டோ கோபப்பட்டோ எந்த ஒரு செயலையும் நீ கெடுக்காமல் இருந்துவிட்டால் போதும். மற்றதையெல்லாம் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். எதற்காக சொல்கின்றேன் தெரியுமா? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார் என்று ஏற்கனவே என்னிடத்தில் அவர்களை ஒப்படைத்து விட்டாய். அதே நேரத்தில் நீயும் சென்று அவர்களிடம் பழி வாங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டாயானால் நிச்சயமாக கருப்பன் அதன் பிறகு உனக்கு செய்ய வேண்டிய காரியம் எதுவும் இருக்காதல்லவா?
இந்த கருப்பன் எதையும் முன்னின்று உனக்கு செய்ய வேண்டிய அவசியம் வராது. நீதான் எல்லாவற்றையும் அவசரப்பட்டு செய்கிறாயே, அதன் பிறகு கருப்பன் எதற்கு உனக்கு தேவை என்கின்ற நிலைக்கு வந்து விடுவான் அல்லவா? அதனால்தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கின்றேன், என்ன செய்ய வேண்டுமோ, யாருக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை இந்த கருப்பன் நான் செய்கின்றேன். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ பதற்றப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டு நீ எப்பொழுதுமே சோதனைக்கு ஆளாகாதே. எந்த விஷயத்தையும் உனக்கு சரியாக நடத்தி கொடுக்க என்னால் முடியும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வர என்னால் முடியும். அதனால் எந்த நேரத்திலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நான் முன் வருவேன் என்பது முதலில் உன் மனதில் பதியட்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் என் குழந்தை எப்பொழுதுமே உன் மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகள் அத்தனையும் உன்னை தேடி வரும் பொழுது நீ எந்த காரணத்திற்காகவும் உனக்கான சந்தோஷத்தை நீ இழந்து விடாதே. என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏது நடந்து கொண்டிருக்கின்றது என்று எப்பொழுதுமே யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ மனம் வேதனைப்பட்டு நிற்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையை கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காதே. உன்னை நீயே பலகீனப்படுத்தாதே. எதிரில் வருகின்றவனுக்கு எப்பொழுதுமே உன்னை தைரியமாக காண்பித்துக்கொள். ஏன் தெரியுமா? நீ பதற்றமடைந்தாலோ அல்லது சட்டென்று மனமுடைந்து விட்டாலோ உன்னை வீழ்த்துவதற்கு சரியான சந்தர்ப்பம் இதுதான் என்று சொல்லி அவர்கள் வேலையை அவர்கள் காண்பிக்க தொடங்கி விடுவார்கள். அதனால் இந்த நேரத்தில் சரியான விஷயங்களை கைக்கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற புரிதல் கொண்டு எதையுமே நீ சரியாக செய்ய தொடங்கு. அப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. கருப்பன் செய்ய வேண்டிய விஷயங்களை தரமாக செய்ய தொடங்கிவிட்டேன். இனிமேலாவது என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் எதற்கும் பதற்றப்படாமல், எந்த நிலை கண்டும் வேதனைப்படாமல் உனக்காக அப்பன் வருவான் என்கின்ற புரிதல் கொண்டு நீ நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லது நடக்கும். அது மட்டுமல்ல, என் பிள்ளைக்கென எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தாலுமே அதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்தாயல்லவா? அப்படியானால் உனக்குள்ளும் ஏதோ ஒரு திறமை இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ அவர்கள் சொன்ன கெடுதல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு உன்னை காயப்படுத்தி விடாதே. யாருக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், எதற்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது. அதை நீ புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு பல உண்மைகளை கொடுக்கும். நல்ல நேரம் வந்து விட்டதையும் நல்ல வாழ்க்கை கிடைத்து விட்டதையும் என் பிள்ளையினால் சர்வ நிச்சயமாக உணர முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த கருப்பன் இருந்து ஓர் விஷயத்தை முடிக்கும் பொழுது அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமான தீர்வை கொடுக்கும். மீண்டும் பிரச்சனைகள் இதனால் வருமோ, மீண்டும் நம்மை கஷ்டப்படுத்துவார்களோ, மீண்டும் நமக்கு தோல்விகள் வந்துவிடுமோ என்கின்ற பயமே உனக்கு தேவை கிடையாது. ஒரு முறை நான் நடத்தி முடித்து விட்டேன் என்றால் அதன் பிறகு எந்த விஷயமும் உன்னை காயப்படுத்தாது. அதன் பிறகு எந்த விஷயமும் உன்னை வேதனைப்படுத்தாது. நடக்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். எந்த துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக தீண்டாது. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீயாகவே இந்த வாழ்க்கையில் முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு திறமையையும் பெற்று விடுவாய். கருப்பனின் கண்களை பார்க்கும் பொழுது பயம் வருகின்றதா அல்லது தைரியம் வருகின்றதா? பயப்படுகின்றவன் தன் பக்கம் தவறு வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். தைரியம் கொள்கின்றவன் தான் நேர் வழியில் சென்று கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். கண்ணை உருட்டி இந்த கருப்பன் முழிக்கும் பொழுது என் பிள்ளைக்கு தைரியம் பிறந்து விட்டது என்றால் நீ என்னுடைய பிள்ளையாவாய். அதை நீ மறந்து விடாதே. பயந்து ஓடத்தான் துணிகிறது அல்லது மனதிற்குள் ஏதோ ஒரு சலனம் வருகிறது என்றால் உன் பக்கம் ஏதோ தவறு இருக்கின்றது, அது உன்னை அறியாமல் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் பொழுது இந்த கருப்பன் நடத்த நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தரமாக நடத்தி கொடுப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை எதற்கும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நீ நிற்காதே. உன்னோடு இருந்து நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நான் உனக்கு உறுதி செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த கருப்பனின் ஆசிகளோடு உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் மன கஷ்டத்தை கொடுத்திருந்ததோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்ததோ என்றாலும் இனிமேல் நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்து விடு. வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கத்தான் போகின்றது. நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. துயரங்களை கொடுத்தவர்களும் துன்பங்களை கொடுத்தவர்களும் அதனாலேயே வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் அனுபவிக்கவும் போகிறார்கள் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணரத்தான் போகின்றாய். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று சொல்வது போலத்தான் அவனவன் பாவங்கள் செய்திருப்பானானால் அந்த பாவத்தின் பலனை அவன் நிச்சயமாக அனுபவிப்பான் என்பதனை புரிந்து கொண்டு இனி எந்த நேரத்திலும் கருப்பனின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் எதிரியின் இல்லத்திலிருந்து அப்படி என்ன நல்ல செய்தி வரப்போகின்றது? உன் எதிரியின் இல்லத்தில் அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய எதிரியின் இல்லத்திலிருந்து உனக்கு வரக்கூடிய நல்ல செய்தியானது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். உன்னை நிச்சயமாக சரியான பாதையை நோக்கி அழைத்துச் செல்லும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டாயானால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் கூட உனக்கு என்னவென்று தெரியும். என் பிள்ளையே, எதுவும் இங்கு யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை. எல்லோருமே இரத்தத்தை வேர்வையாக சிந்தித்தான் எந்த ஒரு விஷயத்தையும் பெறுகின்றார்கள். அதனால் மற்றவர்களுக்கு கிடைக்கிறதே நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஒருபொழுதும் பொறாமைப்படக்கூடாது. அவனவன் முயற்சியால் அவனவன் பெறுகின்றான். அப்படியானால் அந்த வெற்றியை அவன் அனுபவிப்பதற்கு முழுமையான தகுதியுடையவன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னுடைய முயற்சியையும் இனி கைவிடாமல் முன்னேறிக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் இந்த கருப்பன் செய்து கொடுப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு துன்பங்களையும் கொடுத்து வேதனைகளையும் கொடுத்து வாழ்க்கையில் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் சந்தோஷமாக இல்லை. அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் வெளியில் சொல்லவே முடியாத பிரச்சனைகளாக மாறிவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் இருந்து தெரிந்திருந்தாலும் சரி, தெரியாமல் போனாலும் சரி, நீதானே வாழ வேண்டும். யாரும் உனக்கு வந்து உதவி செய்யவோ அல்லது உடன் வந்து நிற்கப் போவதோ கிடையாது. அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து உனக்கு யார் போட்டியாக இருந்தாலும் அதனை நீ ஆரோக்கியமான போட்டியாக எடுத்துக்கொண்டு முன்னேறி கொண்டே இரு. பொறாமைப்படுவது நல்லதல்ல. என் பிள்ளையே, அவர்கள் செய்த அதே தவறை நீயும் செய்து விடாதே என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை என்னவாக மாற்றிக்கொண்டிருக்கிறது என்பதனை ஒரு நொடியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என் பிள்ளை சரியான முடிவினை நீ எடுக்க வேண்டும். சரியான மாற்றங்களை நீ காண வேண்டும். எல்லா நேரத்திலும் கருப்பனுடன் இருப்பான் என்று உனக்கு நினைவில் இருக்க வேண்டும் என்றால் எக்காரணம் கொண்டும் யாருடைய கண்ணீருக்கும் ஒரு பொழுதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. யாருடைய கண்ணீரும் என் பிள்ளையே உன்னை பாதிக்கவும் கூடாது. அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிட வேண்டும். நான் கருப்பன் இருக்கும் வரை உனக்கு பயம் வேண்டாம். இந்த கருப்பன் நடத்தி முடிப்பான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். அப்பனின் கண்களைக் கண்டு தைரியமாக இரு. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்காது என்ற எண்ணத்தோடு இரு. இனி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்வாய் என்பதனை புரிந்து கொள். கஷ்டத்தை நேரில் பார்த்தவர்கள் மீண்டும் வாழ்க்கையில் மீண்டு வர முடியாது என்று நினைப்பார்கள். ஆனால் முயற்சியை தன் கையில் உடையவன் எந்த நேரத்திலும் துவண்டு போக மாட்டான். எந்த நேரத்திலும் இதுதான் உறுதி என்று நினைக்க மாட்டான். ஆனால் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிதாக எடுத்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையின் உனக்கான நன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்க நிச்சயமாக எல்லோருமே உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது நடக்கும். இந்த கருப்பனின் ஆட்டம் அங்கே ஆரம்பித்து விட்டது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் கண்ணீர் சிந்த போகின்ற தருணம் வந்து விட்டது. அவரவர்கள் என்னென்னவெல்லாம் மற்றவர்களுக்கு செய்ய நினைத்தார்களோ அதுவெல்லாம் தனக்கு நடக்கப் போவதைக் கண்டு நிச்சயமாக ஆச்சரியப்படத்தான் போகின்றார்கள். என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் இதிலிருந்து உன் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். உன் வெற்றியை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.